என்னமோ ரசூல்லா மௌத்தா போனாங்கன்னு ஒரு பொருளை கிளம்புனோனையுமே ரசூல்லா மௌத்தா போயிட்டாங்களா அவ்வளவுதானா, அதோட பின்னாடி போர்ல பின்வாங்கினாங்க. அந்த போர்ல ஆர்வமா அவங்க போர் செய்யல, ரசூல்லா மௌத்தா போயிட்டாங்க அவ்வளோ முடிஞ்சு போச்சு, அவ்வளோ நம்ம ஓட வேண்டியதுதான் என்று புறமுதுகு காட்டினாங்க. அப்பா அந்த வசனத்தை இருக்கிறான், நீ முகமதுக்காண்டி மார்க்கத்தில் இருக்கிறியா அல்லாவுக்காண்டி இருக்கிறியா? முகமது ஒரு தூதர் தான், நான் தான் இறைவன், நான் சொல்லியிருக்கிறேன் இந்த மார்க்கத்துக்காக நீ இருக்கணும், இந்த மார்க்கத்தில் உறுதியா நிக்கணும்னு சொல்லி. முகமது மௌத்தா போனா என்ன என்று அல்லாஹ் அப்ப கேட்ட வசனத்தை இங்க அபூபக்கர் எடுத்து காட்டுகிறார். ரசூல்லா மௌத்தா போனாங்கன்னு கன்ஃபார்ம் ஆயிடுது. அது வரைக்கும் சந்தேகத்தில் இருந்த மக்கள் எல்லாம் ரசூல்லா மௌத்தா போயிட்டாங்க, அல்லாஹ் quran ல சொல்லி இருக்கிறான் ரசூல்லா மௌத்தா போவாங்கன்னு சொல்லி. இன்னக்க மையத்துன் இன்னஹும் மையத்துன், நபியை நீனும் மையத்து அவர்களும் மையத்து, எல்லா பேரும் மையத்து தான், இந்த உலகத்தில் உள்ள யாருமே சாகாத ஆள் கிடையாது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த வசனத்தை அபூபக்கர் அவங்க படிச்சு காட்டுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வசனங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொடர்பான இந்த வசனங்களை அபூபக்கர் அவங்க படிச்சு காட்டினோனையுமே அது வரைக்கும் வாழை தூக்கிட்டு ரசூலுல்லாஹ் மூத்தா போனாங்கன்னு யாராவது சொன்னீங்கன்னா அவ்வளவுதான் என்று அவர் கொக்கரித்துக் கொண்டிருந்தார். இந்த வசனங்களை எல்லாம் கேட்டோனையுமே உமர் அப்படி கீழே சரிஞ்சிட்டார். அவரால் நிற்க முடியல, கீழே சரிஞ்சிட்டார். என்னுடைய கால்கள் என்னை சுமக்க முடியல, எனக்கு பாரம் கூடிருச்சு. இந்த வசனத்தை படிச்சோனையுமே ரசூல்லா மௌத்தா போயிட்டாங்கிற செய்தி அப்பதான் எனக்கு அதை நான் உணர்றேன், என்னால் நிற்க முடியல, துக்கத்தால அவர்கள் கீழே சரிந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெரிய துன்பம் அருமை சஹாபாக்களுக்கு ஏற்பட்டதுன்னு சொன்னா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களை நேசிச்சாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பார்த்தாங்க. இனிமே நமக்கு யார் இருப்பா? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. அந்த மக்கள் எதை திங்கிறாங்களோ அதுதான் திம்பாங்க, அந்த மக்கள் எதுல உட்கார்றாங்களோ அதெல்லாம் உட்காருவாங்க, அந்த மக்களோட மக்களை போருக்கு போவாங்க, மக்களோட மக்களை போர்ல அடி வாங்கிட்டு வருவாங்க, மக்களோட மக்களை எதிரிகளை வீழ்த்துவாங்க. இப்படி ஒரு பெருமை இல்லாம பகட்டு இல்லாம இவ்வளவு பெரிய ஒரு ஆட்சித்தலைவராக இருந்து உலக தூதராக இருந்து மக்களை எல்லாம் அன்பால வென்று எடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு தூதர், அவங்களுக்கு வழிகாட்டியவர், அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்தியவர், அவர்களுடைய வாழ்க்கையில இருந்த வழிகேடுகள் அனாச்சாரங்களை இருந்து அவர்களை காப்பாற்றியவர்கள். அப்படிப்பட்டவர் மரணிக்கும் போது பெரிய ஒரு துக்கம், ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. சில சஹாபாக்களுக்கு ஒரு சந்தேகம். ரசூலுல்லாஹி அவங்களோட இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி இடத்துல வந்து, அல்லாஹ்வின் தூதரே, கைஃப தகூலு ஃபீ ரஜுலின் அஹப்ப கௌமன் வலம் யல்ஹக் பிஹிம். ஒரு மனிதர் ஒரு ஆளை விரும்புறாரு, ஆனா அவர் செய்யற அளவுக்கு நல்ல அமல்களை இவர் செய்யல, ஆனா இவர் நேசிக்கிறார், இவரை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? மறுமையில இந்த ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்களா? நான் ஒரு ஆளை நேசிக்கிறேன், அவர் நிறைய அமல்கள் செய்யறாரு, அவருடைய செயல்பாடுகளையும் என்னுடைய செயல்பாடுகளையும் பார்த்தா மலைக்கு மடுக்கும் அளவுக்கு வித்தியாசம் இருக்குது, இப்படிப்பட்ட நிலையில மறுமையில நான் அவரோட இருப்பேனா என்றெல்லாம் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் வாழக்கூடிய நேரத்தில் கேட்டாங்க. ஏன்னா ரசூல்லா மேல உள்ள அன்புனால, ரசூல்லா மூத்தா போயிட்டா ரசூல்லாவோட நம்ம இருப்போமா அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவனோடு இருப்பான். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்துக்கு செய்த மிகப்பெரிய ஒரு கிருபை, மிகப்பெரிய ஒரு அருள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்களோடு நாம் இருக்க முடியுமா? இந்த உலகத்திலே வாழ்ந்தது போன்று மறுமையிலும் வாழ வேண்டும் என்ற ஆசையில் நபித்தோழர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவரிடத்துல வந்து, அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதன் இன்னொரு மனிதரை நேசிக்கிறார், அவரோடு மறுமையில இருக்க முடியுமா என்று கேட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மர்உ மாமன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவனோடு இருப்பான். யாரை நேசிக்கிறானோ அவனோடு இருப்பான், அல்லாஹ் சேர்த்து வைப்பான். திருமறை quran ல கூட அல்லாஹ் இதை பத்தி சொல்லி காட்டுறான். வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பி ஈமான், ஈமான் கொண்ட மக்கள் அந்த ஈமான்ல அவர்களுடைய வம்சாவளியும் ஈமான்ல உறுதியாக இருந்தால் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும், அவர்களோடு அவருடைய வம்சாவளியை நம்ம சேர்த்து வைப்போம், அவங்களுடைய வழிதோன்றர்களை நம்ம ஒன்னா சேர்த்து வைப்போம். ஒமா அலத்னாஹும் மின் அமலிஹிம் மின் ஷை, இப்படி சேர்க்கிறனால அவங்களுடைய அமலை குறைச்சிட மாட்டோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஈமான்ல நம்ம இருந்த மாதிரி நம்ம பிள்ளைகள் இருந்தா மறுமையில எல்லாத்தையும் அல்லாஹ் ஒண்ணு சேர்த்து வைப்பான். நம்ம அளவுக்கு நம்ம பிள்ளைகள்கிட்ட அமல் இல்லை, ஆனா ஈமான் இருந்திருக்கு, கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்னா சேர்த்து வைப்பான் என்று திருமறை quran ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். ஏன்னா உலகத்துல வாழ்றோம், வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய திடீர்னு நம்முடைய தாயோ தந்தையோ நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. யாருமே நிரந்தரமா இருக்கிறது இல்லை, நம்முடைய பிள்ளைகளும் பிரிஞ்சிடுறாங்க. ஆனா ஒரு சந்தோஷம் என்ன ஈமான் கொண்டவர்களுக்கு, இந்த உலகத்துல நம்ம பிரிஞ்சாலும் மறுமையில நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல உலகத்துல ஏற்படக்கூடிய இழப்புகள்லாம் பெரிய விஷயமே இல்லை. இந்த மாதிரி ஒரு முறை ரபியத் இப்னு கஅப் என்ற ஒரு சஹாபி, அவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு தண்ணீர் எடுத்து வைக்கிறார் ஒழு செய்யறதுக்காக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழு செஞ்சுட்டு இயற்கை தேவையெல்லாம் நிறைவேற்றி விட்டு அந்த சஹாபியை பார்த்து கேட்டாங்க, சல், உனக்கு ஏதாவது இருந்தா தேவை இருந்தா கேளு. அவர் என்ன கேட்டார் தெரியுமா? அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, அல்லாஹ்வின் தூதரே சொர்க்கத்திலே உங்களோடு நான் ஒன்னா இருக்கணும், அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்க. முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான hadees. சொர்க்கத்துல உங்களோடு ஒன்னா இருக்கணும். அவகைரதாலிக்கு வேறு எதையாவது கேளுப்பா, வேறு ஏதாவது உலகத்துல ஏதாவது வேணுமா கேளு. அவர் சொன்னாரு, ஹுவதாக்க, எனக்கு இதுதான் வேணும், சொர்க்கத்துல உங்களோடு நான் இருக்கணும்.
ரசூலுல்லாஹி அவங்க சொன்னாங்க, ஃபஇன்னி அலா தாலிக பி கஸ்ரத்தி சுஜூத், அதிகமான சஜிதாக்களை செய்து எனக்கு நீ உதவி செய், நிறைய தொழுகு, சஜிதாக்களை அதிகப்படுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்துல என்னோட உன்னை சேர்த்து வைப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த மாதிரி சஹாபாக்கள் மறுமையிலே ரசூலுல்லாஹோட இருக்கணும், ரசூலுல்லாஹவை பார்க்கணும், சந்திக்கணும் என்று ஆசைப்பட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் தப்ரானியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி அவங்கள்ட்ட வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இன்னக்க லஹப்பு இலைய மின் நஃப்சி, என் உயிரை விட மேலே உங்களை நான் நேசிக்கிறேன், என் குடும்பத்தை விட என் குழந்தைகளை விட நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். நான் வீட்டுக்கு போனா கூட உங்க ஞாபகம் வருது, வீட்டில் போய் இருந்தா கூட உங்களுடைய நினைவு வருகிறது, உங்களை தேடி நான் பள்ளிவாசலுக்கு வருகிறேன், அப்படி நான் நேசிக்கிறேன். எனக்கு மூத்து இருக்குது, உங்களுக்கு மூத்து இருக்குது, நம்ம இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டோம்னா நீங்க நபிமார்களோட போயிருவீங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்து உயர்வு தானே. நீங்க நபிமார்களோடு ருஃபியத்தமா நபியின, நபிமார்களோடு நீங்கள் போய்விடுவீர்கள், உங்களை நான் பார்க்க முடியாம போயிடுமே சொர்க்கத்துல என்று அவர் கேட்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹி அமைதியா இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன ஆன்சர் பண்றதுன்னு தெரியல. அப்பதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை quran ல ஒரு வசனத்தை இறக்குகிறார். இன்னைக்கு அந்த வசனம் நம்ம படிக்கிறோம். அந்த வசனம் இறங்கியதுக்கு பின்னணி இந்த சஹாபியுடைய கேள்விதான். அல்லாஹ் சொல்கிறான், மை யுத்திஇல்லாஹ வர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் இந்த தூதருக்கும் யார் கட்டுப்படுகிறாரோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தால் அவர்கள் அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தானோ அவர்களோடு மறுமையிலே இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்களோடு மறுமையிலே இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்கள் யார்? மின நபியின், நபிமார்கள், வசித்தீகீன், உண்மையாளர்கள், உண்மைப்படுத்தியவர்கள், வஸ்ஸுஹதா, உயிர் தியாகிகள், வஸ்ஸாலிஹீன், நல்லடியார்கள். இவர்களோடு மறுமையில இருப்பீங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலை அல்லாஹ் ரசூல் கட்டுப்பட்டு நடக்கணும். அல்லாஹ் ரசூல் கட்டுப்பட்டு நடந்தா இவங்களோடு நீங்க இருக்கலாம். இந்த வசனத்தை இறங்கணும். அந்த சாபிக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வேலை அல்லாஹ் ரசூல் கட்டுப்படணும்னா மறுமையில ரசூல்லாவை பார்க்கலாம் அப்படின்னு. இது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு யோசிச்சு பாருங்களேன். அப்ப உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல நம்ம செய்ய வேண்டிய காரியம் அல்லாஹ் ரசூலுக்கு நம்ம கட்டுப்பட்டு நடக்கணும். அல்லாஹ்வுடைய போதனைகள் இருக்கிறது, ரசூலுடைய வழிகாட்டல் இருக்குது, அதன்படி நம்ம நடக்கணும். முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டு பெயரளவுல இருந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு கட்டுப்பாடும் ஹலால் ஹராம் எதுவுமே இல்லை என்று சொன்னால் அந்த வாழ்க்கையில அர்த்தம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. மறுமையில நம்ம ரசூலுல்லாஹ் முகமது நபி நான் விரும்புகிறேன், நேசிக்கிறேன், ரசூலுல்லாஹ் பார்க்கணும் என்று ஆசைப்பட்டா ரசூலுல்லாஹ் விட்டு நம்ம தடை செய்யப்படுவோம், பிரிக்கப்படுவோம்.
அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படணும், மார்க்க சட்டத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி இருந்தோம்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் கிடையாது, பல நபிமார்கள் யார் யார் இல்லைன்னு சொல்றான். மின நபியின் நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நூஹு நபி, இத்ரீஸ் நபி, சாலி அலைஹிஸ்ஸலாம், ஹூது நபி, யூனுஸ் நபி, யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இப்படி எவ்வளவு நபிமார்கள், எல்லா நபிமார்களையும் நம்ம பார்க்கலாம். ஷஹீதுகள் அல்லாஹ்வுக்காண்டி உயிர் தியாகம் பண்ணாங்களே அவர்களையும் நம்ம பார்க்கலாம். சித்திக்கின் உண்மையாளர்கள், உண்மைப்படுத்தியவர்கள், அல்லாஹ் அவங்களாம் திருமறை quran அடுத்த சொல்லி காட்டுறான். உம்முஹு சித்திகா, மரியம் அலைஹிஸ்ஸலாமை பத்தி சொல்லும்போது ஈசாவுடைய தாயார் மரியம் சித்திகா அவர் ஒரு உண்மையாளர், உண்மைப்படுத்தியவர். அதே மாதிரி அபூபக்கர் சித்திக், இந்த மாதிரி சித்திக்குங்கிற பேர் வச்சா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மாதிரியான நல்லடியார்கள். யோசிச்சு பாருங்களேன், இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவங்க எவ்வளவு பெரிய ஒரு நல்லடியார், அபூபக்கர் சித்திக் எவ்வளவு பெரிய ஒரு சிறந்த ஒரு நல்லடியார். அவங்களோடு நபிமார்களோடு அல்லாஹ் நம்மளை கொண்டு போய் வைக்கிறான்னு சொன்னா இது நமக்கு அல்லாஹ் செஞ்ச ஒரு அருள் தான், ஒரு பாக்கியம்தான். அதை நம்ம அடைவதற்கு ஒரே வழி, உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல மார்க்க சட்டத்திட்டங்களுக்கு நம்ம கட்டுப்படணும், அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல்களை பேணி நம்ம நடக்கணும். சஹாபாக்கள் எப்படி நடந்தாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு கட்டளை தெரிஞ்சா உடனே கட்டுப்படுவாங்க. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் ஒரு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அதுல நல்ல லாபம் வருது, சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு மனுஷன் என்ன செய்வான், இது மார்க்கம் தடை செஞ்சிருக்கு, ரசூலுல்லாஹ் தடை பண்ணியிருக்கிறாங்க, இது கூடாதுங்கன்னு சொன்னா இது நல்ல சம்பாத்தியம்ல வருது, இதை எப்படி நம்ம இழக்கிறது? இப்படித்தான் ஒரு மனுஷனுக்கு சிந்தனை போகுது. அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டா அல்லாஹ் நமக்கு பன்மடங்கு பெருக்கி தருவான், உலகத்தையும் நல்லா இருக்கலாம், மறுமையும் நல்லா இருக்கிறான் என்ற ஒரு சிந்தனை அவனுக்கு வர்றதில்லை. சஹாபாக்கள் ஒரு வியாபாரத்தை செய்கிறாங்க, அந்த வியாபாரம் ஹராம்னு ரசூலுல்லாஹி அறிவிக்கிறாங்க. அந்த சஹாபி ஓடி வந்து மற்ற சஹாபாக்களுக்கெல்லாம் சொன்னார், நஹானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அம்ரின் கானலனா நாஃபிஅன், நமக்கு பயனாக இருந்த பிரயோஜனமாக இருந்த ஒரு வியாபாரத்தை செய்ய வேண்டாம் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்து விட்டார்கள். ஃபதவாஇயத்துல்லாஹி வ ரசூலி அன்ஃபவுலனா, நல்ல லாபம் தான் வியாபாரம், நல்ல வியாபாரம் தான், ஆனா ரசூலா தடை பண்ணிட்டாங்க, இப்ப என்ன செய்யறது? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுவதுதான் அதை விட நமக்கு நன்மையானது, பயனானது. ரசூலுல்லாஹ்வுக்கு நம்ம கட்டுப்படுறது அதை விட நன்மையானது என்ற அடிப்படையில தான் அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபிமார்களை மறுமையில சந்திக்கணும், ரசூலுல்லாவோட இருக்கணும், ரசூலுல்லாவை பார்க்கணும் என்றெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடியவர்களாக இருந்தால் அந்த ஆசை நிறைவேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல தான் தோன்றித்தனமா வாழாம, மனோ இச்சைப்படி செல்லாம, அல்லாஹ் ரசூலுடைய வழிகாட்டுதல்களை புறக்கணித்து விட்டு செல்லாமல் quran hadees அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட சிறப்பை நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். வாஹிர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.